Sri Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விசுவாவசு வருஷம் ஆ- ஆனி மாதம் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் இந்த மாத பலன்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமியாகிய நானும் doctor astro K S Iyengar அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதம் பலன்களும் பார்க்குறோம். அதே மாதிரி இப்போ பார்க்குறது தமிழ் மாத பலன்கள் பார்க்குறோம். தமிழ் மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த மாதம் ஆனி மாதம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னாக்க, ஆனி மாதத்தில் முப்பத்தி ரெண்டு நாட்கள் உண்டு. மற்ற பார்க்கணுன்னாக்க இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று வரும். முப்பத்தி ரெண்டு மாதம் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். அதாவது நீண்ட நாட்கள் உள்ள மாதம் அப்படின்றது ஆனி மாதம். இப்போ இந்த ஆனி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடம், சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கார். இதில் மிதுனத்தில் இருக்கிறவர் அவர் மட்டும் தனியாக இருக்காரா அப்படின்னா அவர் மட்டும் தனியாக இல்லை, அங்கே ஆட்சி பெற்ற புதனும் குருவும் இருக்கிறார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, சூரிய பகவானோட குரு அஸ்தங்கமாகக்கூடிய காலகட்டங்களும் இந்த ஆனி மாதம். சூரியனோட பவரில் எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்க சுக்கிரனும் புதனும் கூடவே வருவாங்க. அஸ்தங்கமானாக்க அந்த கிரகத்தின் பலன் குறைவாக இருக்கும். அப்ப புத்திரக்காரனான தனக்காரனான குரு பகவான் ஆத்மகாரனான சூரியனுடைய அஸ்தங்கமாகிறதுனால தனப்புழக்கத்தில் சில ப்ராப்ளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சந்தான பாக்கியம் ஏற்படக்கூடிய விதத்தில் சில பாக்கியங்கள் உண்டு. மன குழப்பங்கள் அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சரி, அப்படி ஏற்பட்ட காலகட்டங்களில் இப்படி பிறக்கின்ற ஆனி மாசத்துல என்னென்ன கிரகங்கள் என்னென்ன நிலையில இருக்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இந்த மாசத்து விசேஷங்களையும் பார்ப்போம். காலபுருஷ தத்துவத்தின்படி ஃபர்ஸ்ட் ராசி அப்படின்றது மேஷ ராசி. மேஷ ராசியில சுக்கிர பகவான் இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மூணாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசியில சூரிய பகவான், புத பகவான், குரு பகவான் இவங்க மூணு பேரும் இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி அஞ்சாம் இடமான சூரியனுடைய வீட்டில் அங்காரகன் இருக்கிறார். இது முக்கியமான விசேஷம். அஞ்சாம் இடம் அப்படின்றது மிக விசேஷமான ஒரு திரிகோண ஸ்தானத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாக்க, திரிகோணத்தில் முதல் திரிகோணத்தில் சுக்கிர பகவான் இருக்கிறாரு. அதுக்கு அடுத்தது அஞ்சாவது திரிகோணத்தில் இருக்கிறது செவ்வாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடம். பதினொன்றாம் இடம்ன்றது ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். ரெண்டு பதினொன்று ஆபோகிலிஸ்தானம் அப்படிம்போம். அப்படியேற்பட்ட ஒசந்த பதினொன்றாம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் கொண்ட இந்த நிலையில இந்த மாசம் பிறக்குது. நம்ம எப்பொழுதுமே மாத பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லும் கிரகங்கள், மெல்ல செல்லும் கிரகங்கள். மெல்ல செல்லும் கிரகங்கள் இந்த மாசத்துல எதுவும் பெயர்ச்சி கிடையாது. ஏன்னா கடந்த காலகட்டங்கள்லேயே ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க, குருவும் பெயர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. அப்போ மெல்ல செல்லும் கிரகங்களோட பெயர்ச்சி இந்த மாசத்துல எதுவும் கிடையாது. அப்போ விரைவாக செல்லும் கிரகங்கள் பெயர்ச்சி அப்படின்றது நம்ம சூரியனை வச்சு சொல்லுவோம், செவ்வாயை வச்சு சொல்லுவோம், புதனை வச்சு சொல்லுவோம், சுக்கிரனை வச்சு சொல்லுவோம். அப்படி பார்க்கும்போது சூரியன் மிதுனத்தில் இருக்கிறாரு. இதுக்கு இடையில ரெண்டே ரெண்டு கிரகங்கள் தான் இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. அவர் ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ரெண்டாம் தேதி புத பகவான் மாறுறாரு. எங்க? மிதுனத்திலேருந்து கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. ஆட்சி பெற்ற புத பகவான் கர்க்கடகத்துக்கு மாறுறாரு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் தன்னுடைய வீடான ஆட்சி பெற்ற சுக்கிரனாக ரிஷபத்துல ஆட்சி பெற்ற சுக்கிரனாக வராரு. சரி, இதை தவிர இந்த மாசத்துல என்ன சாமி விசேஷம் அப்படின்னாக்க எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிடுறதுக்கு பேரு கால சர்ப தோஷம்னு பேரு. அது என்ன சாமி கால சர்ப தோஷம்? கேதுவின்றிருந்து ராகு பிடியிலோ ராகுவினிருந்து கேது பிடியிலோ அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டாக்க கால சர்பதோஷம். இந்த கால சர்பதோஷம் என்னென்ன பண்ணும்? ஒவ்வொரு பணியையும் காலதாமதமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும், கிட்டக்க கொண்டு வரும் ஒன்று இல்லாமாக்கும். அப்போ அப்படியேற்பட்ட இந்த மாதத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது கடந்த காலகட்டங்களில் எண்பத்தேழு அறுபத்தேழு இந்த காலகட்டங்களில் வந்திருக்கு. இப்போ பார்த்தோம்னா இந்த ஆனி மாதத்தில் ராகு கேதுவின் பிடியில் அனைத்து கிரகங்களும் ஆப்பிட்டிருக்கிறாங்க. இந்த கால சர்பதோஷம். சரி, இதனால ஏதாவது ப்ராப்ளம் உண்டா? இதில் பார்த்தோம்னாக்க கேது நுண்கிருமி சொல்கிறோம். அவர் சூரியனோட நட்சத்திரத்தில் வராரு. அடுத்தது ராகு சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறாரு. கடந்த காலகட்டங்களில் கொரோனா நம்மளை ஆட்டி படைச்சிச்சு. ஆனால் இந்த ட்ரிப்பு அப்படியே அப்படியே தலைக்கு வந்து தலைப்பாயோட போவாங்கல்ல, அதே மாதிரி தான் இருக்குமே தவிர இதை பயப்பட வேண்டிய தேவையில்லை. கொரோனா பரவும், கொரோனாவில் ப பழையபடி லாக்டவுன் வரும், அது வரும் இது வரும்னு யாரும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. நம்மளுடைய பாரத அரசு அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்துருச்சு. அதுக்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சா, கிரகங்களும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அப்போ கொரோனாவை கண்டு இந்த காலகட்டங்களில் பயப்பட வேண்டிய அம்சமும் இல்லை. சரி, அடுத்தது இந்த மாசத்துல ஏதாவது விசேஷ தினங்கள் இருக்கா அப்படின்னு பார்ப்போம்னாக்க விசேஷ தினங்கள் இருக்கு. ஆனி மாதம் ஆறாம் தேதி, ஆங்கில தேதி இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகா பெரியவா எல்லாருமே கொண்டாடுறது சாதுர் மாசிய விரத ஆரம்பம். ஆனி மாசத்துல இந்த ஆறாம் தேதி சாதுர் மாசிய விரத ஆரம்பம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை ஆனி அமாவாசை. சந்திரனும் சூரியனும் ஒரே இடத்துல கூடுற நாள். அது எந்த இடத்துல? மிதுனத்துல சந்திரனும் சூரியனும் கூடக்கூடிய நாள், அது அமாவாசை தினம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சங்கடகர சதுர்த்தி.
சங்கடங்களை நிலவுக்கு, அதாவது சந்திரனுக்கு சங்கடங்களை விளக்கினால் சங்கடகர சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த ஆனி மாசத்திலேயே மிக மிக விசேஷமானது அப்படின்றது ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மங்களவாரமான செவ்வாய்க்கிழமை நடராஜ அபிஷேகம். அதுக்கு பேர் ஆனி திருமஞ்சனம் அப்படின்னு பேர். இந்த ஆனி திருமஞ்சனம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு நடராஜருக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய நாள் ஆனி திருமஞ்சனம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை பௌர்ணமி. அதுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க குரு பூர்ணிமா இல்லாட்டி வியாச பூஜை அப்படிம்போம். குருக்களை மதிக்கக்கூடிய நாட்கள், குருக்களுடைய ஆசீர்வாதங்கள் வாங்கக்கூடிய நாட்கள் அப்படின்றது இந்த நாள். அப்போ இப்படி ஏற்பட்ட விசேஷ தினங்களோடு இந்த கிரக பயிற்சிகளோடு இந்த ரெண்டு கிரக பயிற்சிகளோடு இந்த ஆனி மாதம் ஆரம்பமாகுது. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குன்னு பார்ப்போமா?
மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து சனி. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்க சனி ராகு ரெண்டு பேருமே சேர்ந்து ரெண்டாம் இடத்துல இருக்க. வருஷ கிரகங்கள் அந்த அளவு ஏற்றத்தில் உங்களுக்கு இல்லை. வருஷ கிரகங்கள்னு சொல்லக்கூடியது ராகு, கேது, சனி மற்றும் குரு. குருவும் ஆறாம் இடத்துல போய் இருக்கார். ஆனால் ஒரு பெரிய விசேஷம் என்னன்னா, மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த ஆனி மாசத்துல பார்த்தேன்னா பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்றங்களை பற்றி தான் வந்து மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் எட்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். ஏன்னா எட்டுக்கு பதினொன்றாம் இடம். வெளிநாடு போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கு கண்டிப்பாக வெளிநாட்டு யோகம் உண்டு. அதுவும் ஐடி செக்டரில் இருக்கிறவா, மெக்கானிக்கல் இன்ஜினியர்ஸு, அதை தவிர வந்து இப்போ இந்த மைனிங் இன்ஜினியர்ஸு, அதை தவிர இன்ஜினியரிங் படித்தவங்க, கம்யூனிகேஷன் லெவல்ஸில் இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அரசு அரசியல் சம்பந்தமாக இருக்கிறவங்க, இது இது தலைவர்கள், இவர்களுக்கெல்லாம் தலைவர்கள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த பொலிட்டிக்கல் லீடர்ஸ், அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். சூரியன் ஆறாம் அதிபதியான புதனோட சேர்ந்து இருக்கிறதும் அதை தவிர வந்து குருவோட சேர்ந்து இருக்கிறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். புதிய கடன் அமையும், போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு வந்து புதிய வீடு மனை அமையக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அது தவிர பார்த்தோம்னா புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துலேயே வந்து சனி இருக்கிறதுனால ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு வந்து ஆறாம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால தனஸ்தானத்தையே பார்க்குறார். தனஸ்தான அதிபதியான சனி வந்து ஆட்சி பெற்று போயிருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் இருக்கும். பேச்சில் ரொம்ப கண்ட்ரோல்டாக இருக்கிறது நல்லது.
ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மூலியமாக சிறு சிறு உபாதைகள், உடல் நல உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. போட்டிகள் எல்லாவற்றிலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களெல்லாம் போட்டியில் நிச்சயமான வெற்றி, எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நாலாம் அதிபதி போய் எட்டாம் இடத்துல போய் இருக்கார். அதனால வீடு வாங்கும்போது லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கா என்ன ஏதுன்றதை பார்த்து வாங்கும். உங்களுக்கு வந்து வீடு சேல் பண்ணணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சேல் ஆகும். ஆனால் ரேட்டு கொஞ்சம் கம்மியாக போகக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக வந்து உங்களுக்கு சம சப்தமத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டு இருந்ததுனால இந்த மண் சம்பந்தப்பட்ட நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வியாபாரத்துக்கு வச்சுருந்தீங்க அப்படின்னா, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க வியாபாரத்துக்கு வச்சுருந்தீங்கன்னா இந்த ப்ர இது வந்து வியாபாரம் ஆகாமல் பிரச்சனையில் இருந்திருக்கும். இப்போ லிட்டிகேஷன்ஸ் கிளியர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இருந்தாலும் அரசு தரப்பின் மூலியமாக சிறு கெடுபிடிகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சரி, இப்போ இந்த மாசத்துல, அதாவது ஆனி மாதம் விஸ்வாவசு வருஷத்துல புதன் மற்றும் சுக்கிரனின் மாற்றங்கள், புதனுடைய ஏற்றங்கள், சுக்கிரனுடைய மாற்றங்கள் என்னென்ன இந்த மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத நம்மளுடைய ஐயா ஹரிஹர சர்மா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மகரம் மகரத்துக்கு பொறுத்தளவுக்கு மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய குரு பகவான் இருக்கிற இடம் ஆறில். இப்போ இந்த மகரத்துக்கு பொறுத்தளவுக்கு மூணு பன்னெண்டு துர்ஸ்தானங்கள். அவர் போய் மறைஞ்சிருக்கிறது ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னு கேட்டிங்கனாக்க, அவர் சூரியன் கூட அஸ்தங்கமும் ஆகி போயிட்டார். அப்போ மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் ஆறில் மறைஞ்சது. கெட்டவர் கெட்டிடும் கெட்டிடுமாம் ராஜயோகம். நல்ல கிரகங்கள் நல்ல இடத்துல இருக்கணும், தீய கிரகங்கள் தீய இடத்துல இருக்கணும். ஆனால் குரு அப்படின்றது பிரகஸ்பதி அப்படின்றது நல்ல கிரகம். ஆனாலும் அவர் இந்த மகர ராசிக்கு பொறுத்தளவுக்கு இருக்கின்ற ஸ்தானம் அப்படின்றது மூணுக்கும் பன்னெண்டுக்கும் உடையவர் ஆறில் இருக்கார். அப்போ இந்த வேலை கிடைக்காம கடந்த காலகட்டங்களில் உத்தியோகம் கிடைக்காம திண்டாடிட்டு இருந்தவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களில் உத்தியோகங்களோட ப்ரமோஷனே கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பணவரவு கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு பண வரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி பகவான் ஆனவர் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். மூணுக்கு உண்டான குரு பகவான் ஆறில் இருக்கிறார். ரெண்டுல ராகு இருக்கிறார். உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அதில் நடைமுறை சிக்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை செவ்வாய் பகவான் ஆனவர் பார்க்கிறாரு. குடும்பத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத தன்மைகள் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள் எப்போதுமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் அதை செயல்முறைப்படுத்துவதில் சங்கடங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு குரு பகவான் அஞ்சில் இருந்துக்கிட்டு அவரே விசேஷமான பார்வையாக பார்த்தாரு. அதனால் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ குரு பகவான் என்ன பண்ணிட்டார் அப்படின்னாக்கா ஆறில் போயிட்டு அவர் சதசப்தம பார்வை பன்னெண்டை பார்க்குறாரு. அதனால் கொஞ்சம் ஒரு ஆறுதல் அடைஞ்சிக்கலாமே தவிர பெரிய எதிர்பார்ப்புகளை குறைக்கிறது நல்லதாக இருக்குமா? நல்லா இருக்கும்.
சரி, அடுத்தது நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கார். அவர் அஞ்சாம் இடத்துக்கு மாறுறார். நாலாம் இடத்துல பதினஞ்சு நாள் இருக்கிறார், அஞ்சாம் இடத்துல பதினாறு நாள் இருக்கிறாரு. அப்போ இந்த முப்பத்தி ரெண்டு நாளில் பாதி பாதி நாள் நாலாம் இடத்து அதிபதி எட்டில் போய் மறைஞ்சிட்டாரு. அது ஒரு சின்ன காம்ப்ளிகேட்டட். அப்போ இந்த வண்டி வாகனம் எல்லாம் மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பழைய வண்டியை புது வண்டியாக மாற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் திருப்பி வாங்கும்போது வண்டியில் சின்ன சின்ன லிட்டிகேஷன் ப்ராப்ளங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. புதிய வண்டி வாங்கும்பொழுது அதுக்கு லோன் கிடைக்கிற ப்ராசஸில் போகும்பொழுது உங்களுடைய சிபில் ஸ்கோர் அடிபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அல்லது அந்த டிரான்சாக்ஷனில் லேட் பேமெண்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புகளை கடைசி நேரத்தில் குலைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாகப்பட்டது தோல்விகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த aani மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த குருவுடைய பார்வை கிடைக்காத நேரத்தில் தனக்காரனான குருவை பார்வை கிடைக்கிறதுனால இந்த லோன் வாங்கி எதுவும் தொழில் தொடங்கணும், லோன் வாங்கி வேலை பார்க்கணும், லோன் வாங்கி வண்டி வாகனம் வாங்கணும், லோன் வாங்கி வீடு வாங்கணும். ஆனால் தைரியத்தை கொடுப்பார். ஏன்னா ஆறில் குரு இருக்கார், ஆட்சி பெற்ற புதன் இருக்கார், சூரியன் கூட அஸ்தங்கமாகி போயிட்டார் குரு. அதனால் இந்த காலகட்டங்களில் aani மாதத்தில் மகர ராசி என்பவர்கள் இப்போ தொழிலில் பெருங்கொண்ட முயற்சிகள் எடுக்கிறதோ தொழிலில் பெருங்கொண்ட முதலீடு போடுறதையோ தவிர்ப்பது மிக சிறப்பாக இருக்குமா? மிக சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தோம்னாக்க ராசிக்கு ஏழாம் இடத்துல புத பகவான் வர்றார். புத பகவான் வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரார். அவர் வந்து ஒரு வாரம் தான் அங்கே இருக்கிறார். அப்போ புதன் வரும்பொழுது இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்கள் படிக்கக்கூடிய குழந்தைகள் நாலு அப்படின்றது லோயர் எஜுகேஷன் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட ஞாபக மறதிகள் மறந்து சில தேவையற்ற அவமானங்கள், தேவையற்ற அசிங்கங்கள் இருந்துச்சு. அது எல்லாம் இந்த aani மாதம் மறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கல்விக்காரனான புதன் உங்களோட ராசியை பார்க்கறதுனால ஏற்றம் இருக்குமா? ஏற்றம் இருக்கும். அதே போல் ஹையர் எஜுகேஷன் பண்ணக்கூடியவங்களுக்கும் கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கும் அதிபதி புதனே. அந்த புதன் சப்தமத்தில் வர்றதுனால வரக்கூடிய கல்வியில் ஏற்படக்கூடிய உய உயர்கல்வியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன தடங்கல்களும் தாமதங்களும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம்னு சொல்லக்கூடிய நீட்டு, ஐஐடி, ஜேஇஇ எழுதக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு சின்ன ஸ்டக்கு ஏற்படும். பட் ஒரு ட்ரிப்புக்கு நாலு ட்ரிப்பு படிக்கணும், இல்லாட்டி ஒரு ட்ரிப்புக்கு பத்து ட்ரிப்பு எழுதி பார்த்துட்டோம்னாக்க வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்க சூரிய பகவான் ஆறில் இருக்கிறாரு. சூரிய பகவான் கூட புத பகவான் இருக்கார், குரு பகவான் இருக்கார். அரசு உத்தியோகமான டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி எழுதக்கூடியவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இன்னும் என்ன வேணும் அப்படின்னாக்க ரெண்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால யாருக்கும் வாக்கு வாக்குறுதி கொடுக்கறத தவிர்ப்பது சிறந்தது. யாருக்கும் ஜாமீன் ஜவாப் போடுறத தவிர்ப்பது நல்லது. இல்லாட்டி நம்ம ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய வரும். அதே போல் இந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து குரு பகவான் உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்குறாரு. தொழிலில் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்கா சனி சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்ற பொறுத்தளவுக்கு இரும்பு, ரசாயனம், கெமிக்கல், பால், பால் பதனிடும் தொழில், அதே போல் தயிர், மைன்ஸு, அதாவது இந்த கோல் மைன்ஸு, அதே போல் ரேர் எர்த்ஸு, அதாவது அதிசய மணல்கள், அதே போல் செங்கல் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, ஜல்லி வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, சிமெண்ட் வியாபாரம் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். அதே போல் சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கும் ஏற்றமான நிலை இருக்குமா? ஏற்றமான நிலை இருக்கும். அதே போல் சாஃப்ட்வேரில் ஹார்ட்வேரில் ப்ரோக்ராமராக இருக்கக்கூடியவங்க, புதிய புதிய ஆப்ஸ் கண்டுபிடிச்சி அதை வியாபாரம் பண்ணக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இது ஏற்றமாக இருக்குமா? ஏற்றமாக இருக்கும். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னா மகர ராசி என்பவர்களுக்கு இந்த ஆனி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? சொல்லலாம். இருந்தாலும் இந்த ஆனி மாதத்தில் உள்ள முப்பத்தி ரெண்டு நாளில் ஒரு சில நாட்களை தவிர்க்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் சந்திராஷ்டம தினங்கள் அப்படிம்போம். அது எந்தெந்த நாள் சந்திராஷ்டம தினங்கள் வருது அப்படின்றதையும் இந்த மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு நடக்கின்ற தசாநாதனோ புத்திநாதனோ அந்தரநாதனோ சூட்சுமநாதனோ சரியில்லை என்றால் கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்காம போகும். அப்போ கிடைக்க வேண்டிய பலன் கிடைக்கணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை என்ன நாளில் சரணாகதி அடையணும் அப்படின்றத நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோமையா அவங்க விரிவாக விளக்கமாக சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக சொன்னீங்க ஐயா ரெண்டு பேருமே. இப்போது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள்னு சொல்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் தவிர்க்க வேண்டியது ரெண்டு ஐட்டங்கள். ஒன்று வந்து புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதும், அதே போல் பிரயாணங்கள் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது. இந்த ரெண்டையும் வந்து தவிர்க்கணும். அது வந்து தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது. தவிர்க்கலைன்னா இதனால் வரக்கூடிய பின் விளைவுகள் வந்து கொஞ்சம் பின் காலதாமதமாக கொஞ்சம் அதிகமான எஃபெக்ட் நமக்கு கொடுத்துரும். அப்போ அது அந்த எஃபெக்ட் வராமல் இருக்கிறதுக்காக இந்த நாட்களை வந்து தவிர்க்கிறது தான் நல்லது அப்படின்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. சரி, இப்போ அது எந்தெந்த நாட்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அது வந்து இருபத்தி ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஒன்று ஏழு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு வந்து ஏழு மணி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. ஆக இந்த நாட்களெல்லாம் புதிய முயற்சிகளுக்கும் வேண்டாம், பிரயாணங்கள் வேண்டாம். அப்படியா ரொம்ப அத்தியாவசியம் போகணும் அப்படின்னு சொன்னால் சந்திரனுக்கு உகந்தது வந்து பால், தண்ணி இதெல்லாம் வந்து சந்திரனுக்கு உண்டானது. கெமிக்கல் இந்த ஐட்டங்கள்லாம் கூட சந்திரனுக்கு உண்டானது. அதில் தண்ணியை வந்து அபிஷேகமாக பண்ணணும் விநாயகருக்கு, அதை பண்ணலாம். இல்லைன்னா அபிஷேகமாக பாலுக்கு வாங்கி கொடுத்து அபிஷேகம் பண்ணிக்கிறலாம். இதை பண்ணிவிட்டு அந்த பிரயாணங்களையோ இல்லைன்னா புதிய முயற்சிகளையோ தொடங்கிக்கிறலாம். ஆக தொடங்காமல் இருக்கிறது நல்லதுங்கிறது தான் சொல்லக்கூடியது. முடியாத பட்சத்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, இப்போது உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனிங்கிறது வந்து உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து விரயச்சனியாக இருக்கக்கூடிய காலம். அதாவது சனி வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஜென்மத்தில் இருக்கார். இருந்தாலும் குச்சனூர் சனீஸ்வரனை போய் சனிக்கிழமை அன்னைக்கு ஒரு ஒரு சனிக்கிழமையாவது போய் வழிபட்டுட்டு வரலாம். நாள்தோறும் விநாயகரை வணங்கலாம். விநா விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு பால் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக இந்த கோச்சார ரீதியில் உள்ளதுக்கு குறைவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். மேலும் வந்து உங்களுடைய ஜா இதில் இப்போ நாங்கள் சொல்கிறதெல்லாம் கோச்சாரம்தான். இந்த கோச்சார பிரகாரம் சொல்கிறது எல்லா ராசிக்காரங்களுக்கும், இப்போ இதே கும்ப ராசிக்காரங்களுக்கு எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தருக்கு சந்திர திசை நடக்கும், ஒருத்தருக்கு செவ்வாய் திசை நடக்கும், ஒருத்தருக்கு ராகு திசை நடக்கும், ஒருத்தருக்கு குரு திசை நடக்கும். அது ஜனன காலத்தில் வந்து எங்கெங்கேயோ இருக்கும். அப்போ அதுக்குண்டான பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஜோசியரை போய் அணுகுங்க. இல்லையா உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியரை போய் பாருங்கள். இல்லை இந்த இப்போ வந்து வாட்ஸ்அப் காலம், அப்போ அதனால் வந்து உங்களுக்கு இந்த வாட்ஸ்அப்பில் சொல்கிறதுல யார் நல்லா சொல்கிறாங்கன்னு பார்த்து அவங்கள காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறங்க. அதனால் வந்து அதை தெரிஞ்சுக்கிறன்னு நீங்கள் பண்ணுறது தான் வந்து கரெக்டாக வரும். இது வந்து கோல்சாரம். கோல்சாரங்கிறது வந்து இன்றைக்கி சஞ்சரிக்கிறத வச்சுட்டு சொல்லக்கூடியது. இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்னா பொருந்தாது. இது வந்து ஒரு நாற்பது பர்சன்ட்லேருந்து ஐம்பது பர்சன்ட் வரைக்கும் பொருந்தலாம். ச சில பேருக்கு சுத்தமாகவே பொருந்தாது. அதனால் உங்களுடைய அவரவரை சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறங்க. மேலும் உள்ள விவரத்தை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது மகர ராசியை பொறுத்தவரையிலும் உடல் நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருந்து குருவின் பார்வை பெறதுனால ஓரளவு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கவனம் தேவை. பணவரவுக்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பு இருக்கும். புதிய வீடு மனை அமையக்கூடிய பாக்கியம் உண்டு. குழந்தைகள்னால் பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. போட்டித் தேர்வு அப்படின்றது எல்லாத்துலேயும் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த மகர ராசிக்கார குழந்தைகளுக்கு நிச்சயமாக உண்டு. மகர ராசிக்காரர்களாக இருக்கும் ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு போட்டித் தேர்வில் நிச்சயமான வெற்றி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் புதிய வேலை கிடைக்கும், வேலையில் ஏற்றம் கிடைக்கும், ஏற்றத்தில் மாற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து வேலையில் பார்த்தீங்களேயானால் ஏற்றத்தின் மூலியமாக, அதாவது ப்ரொமோஷன் மூலியமாக உங்களுடைய பொருளாதாரம் உயரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால கூட்டு தொழிலில் புதிதாக கடன் வாங்கி வியாபாரம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் பார்த்தீங்களேயானால் உங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழிலில் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். அதை தவிர உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாக ஏறக்கூடிய வாய்ப்பு உண்டு.
அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை, கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வீடு விற்கணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ரேட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பண யோகம், அதாவது மன யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குது. இருந்தாலும் இருபத்தி ஒம்பது ஆறிலிருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களில் புதிய முயற்சி, வெளியூர் வெளிவான பிரயாணம் வேண்டாம் அப்படின்றத அறிவுறுத்துகிறோம். இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஏற்றமான நிலையாக இருக்கும். பணவரவில் பஞ்சம் இருக்காது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றி எல்லாமே வரும். இருந்தாலும் ஏழரை சனி பாத சனி நடக்கிறபடியால் குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்பும் பேச்சில் மிகுந்த கவனமும் இருப்பது மிகவும் நல்லது அப்படின்னு நம்ம ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.